ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு செய்தியில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, வாரம் ஒரு முறையாவது அல்லது மாதம் ஒரு முறையாவது நல்லெண்ணெயோ அல்லது விளக்கெண்ணெயோ தேய்ச்சி குளிங்க. இது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா? இது வந்து எப்படின்னா, ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப பாசிட்டிவ் ரிசல்ட் தரும். அதாவது இறுக்கத்தை பரவாமல் தடுக்கிறதுக்கான முதன்மை வைத்திய முறை ஃபஸ்ட் எய்ட். அதேமாரி ஃப்யூச்சரில் மீண்டும் வந்துடாமல் இருக்க, அதாவது புதிய நபர்களுக்கு யாருக்கும் வராமல் தடுக்க இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கமும், கசப்பு துவர்ப்பு சார்ந்த உணவு முறைகள் எடுக்கக்கூடிய பழக்கங்களும், உப்பு புளிப்பு காரத்தை இந்த விஷத்தன்மை பூச்சினால் கடித்து பிளட்டு நஞ்சாவணைங்களுக்கு இதுமாதிரி உப்பு புளிப்பு காரத்தை குறைப்பதன் மூலியமாகவும் நமக்கான ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்க முடியும். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த எண்ணெய் தேய்ச்சி சூரிய ஒளி குளியல் ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு அதன் பிறகு இதுமாரி வெந்நீரில், ஓகேங்களா, தெரியுதுங்களா, வெந்நீர் காஞ்சிட்ருக்கு. அதுவும் வேப்பிலை வெந்நீர். அதாவது வெள்ளிக்கிழமை கண்டா நான் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம்னு சொல்லி வாரம் ஒரு முறை வந்து இப்போ முடிவு பண்ணி நம்ம ரெகுலராக கன்டினியூ பண்ணுறோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வேப்பிலை குடிநீர் நைட்டே வந்து வேப்பிலையை வந்து பறித்து தண்ணியில் வந்து ஊறவிட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னா வெறும் வயிற்றுல முதல்ல அந்த நீர் ஆகாரத்தை நம்ம எடுத்துக்கிறோங்க. அதேமாரி எண்ணெய் தேய்ச்சி நம்ம வெயிலில் நின்றுட்டு இதுமாரி வேப்பிலை குப்பைமேனி மூலிகை குடிநீர், அதாவது சுடுதண்ணி, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறனால மட்டும் சுடுதண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதை நம்ம ப மேற்கொள்கிறோங்க. அதேமாதிரி வெள்ளிக்கிழமை விரதம். அதாவது எதற்காக அப்படின்னா, நம்மளுடைய பசியின்மை தூண்டப்பட்டு நம்ம ஒரு உணவுகள் எடுக்கும் பொழுது ஜெரிமானம் ஃபாஸ்ட்டாக வந்து அது நடக்கும். பசிக்காமல் நம்ம சாப்பிட்றதுனால வந்து என்னென்னா ஃபுட் பாய்சன் ஆகுது, ஒழுங்காக ஜீரணம் ஆகாது. அதனால் நம்ம உடலுக்கு வந்து பசியின்மை தூண்டப்படுறதுக்காக ஒரு நேரம் வாரம் நம்ம வந்து ஒரு நேரம் சாப்பிடாமல் இருக்க போகிறோங்க. மதியம் தான் சாப்பிட போகிறோங்க. அப்போ என்னென்னா நல்லா பசிக்கும். நம்ம வெயில் எங்கேனாச்சும் வெகு தூரம் போயிட்டு தண்ணி குடிக்காமல் வந்தால் தாகம் எடுக்கும் போது பாருங்கள், ம பல மடங்கு தண்ணி குடிக்க முடியும் லிட்டரு கணக்கில். ஆனால் வீட்டிலே இருந்துக்கிட்டு சும்மாவே நம்ம வேர்க்காமல் இருந்தால் நம்ம தண்ணி இறங்குதா? இறங்கலை. அதுமாரி நம்ம உடம்பை வந்து அந்த எதிர்பார்ப்பை உருவாக்கணும். ஓகேங்களா? நம்ம தேவை உடம்புக்கு வந்து என்ன தேவைங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு உணரணும். நம்ம அந்தளவுக்கு உணராமல் நம்ம நேரத்தில் எந்திரிச்சு ஸ்கூல் காலேஜு வேலைக்கு போகிறதுனால என்னென்னா பசிக்காமல் சாப்பிட்றாங்க. அதுமாரி மலம், ஒரு சிலருக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படும்பாங்க. அதாவது போன உடனே டைம் இல்லைன்னு சொல்லி சும்மா அரையும் குறையுமா மலம் வெளியேற்றிட்டு ஓடுறது. உடம்புல உள்ள கழிவுகளை வந்து உள் ரீதியாகவோ மேல் ரீதியாகவோ நல்லா ரிமூவ் பண்ணும். குளிக்கும் போது கூட குளிர்வித்தல்னு சொல்லுவாங்க. காக்கா குளியல் மாரி போனோடனே தண்ணியில் மு முக்கி எந்திரிச்சிட்டு சவர சும்மா நாலு தண்ணி மேலே தெளிச்சிட்டு ஓடுறது கிடையாது. அரை மணி நேரம் குளிக்கணும். குளிக்கும் போது யூரின் போகணும். ஓகேங்களா? நம்ம குளிக்கும் போது ஒரு டைம் ரெண்டு டைம் நம்ம வந்து நல்லா யூரின் போகுது அப்படின்னா உடம்புலேருந்து உஷ்ணம் நல்லா போகுதுன்னு அர்த்தம். அதேமாரி எண்ணெய் தேய்ச்சி குளியலுங்கிறது நம்ம முன்னோர்கள் விடாமல் கடைப்பிடிச்சது. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து அந்த பழக்கத்தையே விட்டுட்டோங்க. ஓகேங்களா? ஒரு முறை கம்பல்சரி எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஒரு வேளை உடம்பு வந்து சைனஸ் ப்ரா ப்ராப்ளம் இருக்குது எனக்கு அப்படின்னா நீங்கள் விளக்கெண்ணெய் நல்லெண்ணெயை தவிர்த்துருங்க, தேங்காய் எண்ணெய்னாச்சும் தேய்ச்சி குளிங்க. இது உங்கள் ஹார்மோனுக்கு எதுவும் பிரச்சனை பண்ணாது. ஆனால் எண்ணெய்ங்கிறது நம்மளுடைய ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. ஆயில் skin ஆயில் skin என்னென்னா ஒரு சில பாக்டீரியா தொற்றுகளை வந்து தடுக்கக்கூடியது. சன்லைட்லேருந்து வரக்கூடிய அந்த புற ஊதா கதிர், மதிய நேரத்துலேருந்து வரக்கூடிய புற ஊதா கதிரை நம்மளை வந்து அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு சன்ஸ்க்ரீன். ஓகேங்களா? நம்மளுடைய ஆயில் தான் சன்ஸ்க்ரீன். ஆனால் நம்ம ட்ரை skin பண்ணிட்டு இருக்கிறாங்க, சோப்பு போட்டு நம்ம ட்ரை skin பண்ணுறாங்க. ஆயில் skin வேணுங்க, நீர் skin, அதாவது உடம்புல நீர் சத்தும் இருக்கணும், தோலுக்கு ஆயில் சத்தும் இருக்கணும். அதுதான் நம்ம உடம்புலேருந்து கொழுப்புலேருந்து ஆயில் எடுத்து நம்ம ஓவர் வெயில் அடிக்கும் போது வேர்வையாக வெளியேற்றும் அந்த ஆயிலை, அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஸ்கின்னை. அது இல்லாமல் இப்போ கூட நல்லெண்ணெய் வந்துருச்சு, விளக்கெண்ணெய் இதுமாரி பயன்படுத்துறாங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு தலைமுறைக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், வேப்பெண்ணெயெல்லாம் தேய்ச்சி குளிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம முன்னோர்கள் ஆதி ஆதி காலத்துலேருந்து வேப்பெண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருக்காங்க. இந்த வேப்பெண்ணங்கிறது எங்களை ஒரு பூச்சி கூட கடிக்காதுங்க. அது ஒரு ஸ்மெல்லு வந்து நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் அது நீடிக்கும். வேப்பெண்ணெயெல்லாம் தலைக்கு தேய்ப்பாங்க பெண்கள், நல்லா தட தடன்னு நீளமாக வளரும் முடிகள். அந்த மெலனின் அதிகப்படுத்தும். நம்ம முடிக்கான கரும நிறமும் தோலுக்கான கரும நிறமும் முழுக்க முழுக்க அந்த வேப்பெண்ணெயெல்லாம் இப்போ கட்டமைச்சிச்சு. ஆனால் இன்றைக்கி வேப்பெண்ணெய் வந்து அது கிராமத்து பொண்ணு ஸ்மெல் அடிக்கும் அப்போ நம்ம விட்டுட்டுங்க. உண்மையை சொல்லப்போனால் வேப்பெண்ணையுமே கூட நீங்கள் பயன்படுத்தலாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க இருக்கிறதுக்கு. ஆனால் என்ன, இப்போ காலத்து மனிதர்களுக்கு இப்போ காலத்து உள்ள தப்ப வெப்பத்துக்கு உணவு சூழ்நிலை முறைக்கு நமக்கு அதை ஏற்றுக்க மாட்டேங்குது. அப்போ தேங்காய் எண்ணெயை பெரும்பான்மையாக, ஏன்னா அதை நம்ம பயன்படுத்தி ட்ரைனிங் ஆகிட்டோங்க. அதை பே தேங்காய் எண்ணெய் ஒரு பெரும்பான்மையாக, அது கூட ஒரு ஐம்பது எம்எல் வேப்பெண்ணெய், ஐம்பது எம்எல், அதாவது ஒரு ஆஃப் லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்பயுமே எண்ணெய் தேய்ச்சி மாதம் முழுசும் குளிக்கிறதுக்காக முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, ஒவ்வொன்றா ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஆஃப் லிட்டர் தேங்காய் எண்ணெய்னா ஒரு நூறு எம்எல் விளக்கெண்ணெய், ஒரு நூறு எம்எல் வேப்பெண்ணெய், ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய். ஓகேங்களா? அதுமாரி நீங்கள் வந்து அதில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டு அப்படி கூட தேய்ச்சி குளிக்கலாம். ஒரு வேளை முடி கொட்டுது, தலைவலிக்குது அப்படின்னா தலைக்கு கூட தேய்க்க வேணாம், ஸ்கின்னுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுங்கள். ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல போட்டால் கூட மற்ற இடத்துக்கு கொஞ்சம் அது வந்து ஃபில்டர் பண்ணி இழுக்கும். ஓகேங்களா? அதனால் தலைக்கே தான் தேய்ச்சி குளிக்கணும்ல. ஒரு சிலருக்கு முடி கொட்டும் தலைக்கு தேய்ச்சி குளிச்சா. ஆனால் நமக்கு வந்து உச்சந்தலையில் நல்ல செத செதன்னு அந்த காலத்துலலாம் தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு, விளக்கெண்ணெய் வச்சுட்டு, நல்லெண்ணெய் வச்சுட்டு வெகு தூரம் போகிறவங்களாம் போயிட்டு வருவாங்க வேலைக்கு. எதுக்குன்னா சூடு வந்து இறங்காது பாடியில், தனிச்சிக்கும், கண்ட்ரோல் படுத்தும். உச்சந்தலை மட்டும் சூடாகக்கூடாது உச்சந்தலை. ஓகேங்களா? அதனால தான் நம்ம தலைக்கு மேலே முடிகள் வந்து அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா வெப்பத்தை வந்து உச்சந்தலையில் இறங்கினா ஃபுல் பாடி கொண்டு போயிடும். அதனால் முடிகள் ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி உஷ்ணம் அதிகமாகிறதுக்கு காரணம் ந நடு உச்சம் தலை தான். அந்த அதனால தான் பல பேருக்கு வந்து என்ன ஸ்டார்டிங் நடுவில் வந்து முடி கொட்ட ஆரம்பிக்கும். அதாவது சொட்டை விழுகும் அப்படிம்பாங்க. முன்னாடி ஏற்றிட்டு போகிறது இன்றைக்கி தலைவலி, ஃபோன் பார்க்குறது, தூக்கங்கிறது, இதனால் அப்படி தலை ஸ்டைலாக சீவி சீவி அந்த க்ரீம் இந்த க்ரீம் போட்டு இப்படி இழுக்கிறதுனால இப்படி ஏறுறது. ஓகேங்களா? நமக்கு என்ன ஏறுதுன்னா நாமளும் அப்படி தான் இப்படி சீவுறதுனால. ஆனால் சின்ன வயசுலாம் எனக்கு முடி அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா நல்லா தேங்காய் எண்ணெய் வச்சு விட்டு நம்ம வந்து இதுமாரி இந்த அதுவும் இப்படி இந்த கிராப்பு தான் வரும், இப்படி தப்பையாக இப்படி ஏற்றி தான் சீவ மாட்டேங்க. இதுமாரி எவ்வளோ வழிமுறைகள் இருக்குது, அதை நம்ம பின்பற்றணும். இன்றைக்கி முடி கொட்டுறதுக்கு காரணம் மொபைல் தான் அதிகப்படியாக.
அடுத்தது நைட்டு கண் முழிச்சு மொபைல் பார்த்துட்டே இருக்கிறது, டென்ஷனு. மற்றபடி வந்து ஹெல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா முழுக்க முழுக்க நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சிக்கணும், நம்மளோட வாழ்வியல் பின்னோக்கி கொண்டு போகணும். நம்ம நூறு சதவீதம் இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்கு போக முடியாது இந்த காலத்தில். ஆனால் ஐம்பது சதவீதம்னாச்சும் நம்ம ஆரோக்கியமாக வாழணும்னா நம்ம போய் தான் ஆகணும். இது கட்டாயம். எப்படி குடும்பத்துக்காக நீங்கள் வேலை வெட்டிக்கு போகணுமே, நம்மளுடைய எஜுகேஷனுக்காக அதாவது நாலேஜுக்காக காலேஜ் போகணுமே, அதுமாரி நம்மளுடைய உடல் நலத்துக்காக பின்னோக்கி நம்ம போய் தான் ஆகணும். இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்வி வாழ்க்கை முறைக்கு நம்ம பயணிக்கணும். அதுக்கான அப்டேட் நம்ம ஒன் பை ஒன்னாக கொடுப்போங்க. ஏன்னா நம்ம ஒன்றும் அந்தளவுக்கு அனுபவசாலி கிடையாது. ஒன் ஒரு விடயத்தில் இறங்கும் போது அதை பற்றி ஏ டு இசட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்மளும் கடைபிடிச்சி மற்றவங்களுக்கும் நம்ம கைட் பண்ணுவோங்க. அதில் குறிப்பாக ஸ்கின்னுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெபோட் என்னென்னவோ அதெல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்க போகிறோங்க. மறக்காமல் பார்த்துட்டு சின்ன சின்ன விடயங்களை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரையும் கட்டாயப்படுத்தலை. ஆனால் எளிமையாக இருக்கிறத விட்டுறாதீங்க. ஒரு சின்னது உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம தண்ணி குடிக்கலை அப்படின்னா மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க. ஏன்னா நீர் சத்து தான் பிளட்டுக்காகட்டும், நம்மளுடைய முடிக்காக இருக்கட்டும், கண்ணுக்காகட்டும், நம்ம உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுறதாகட்டும், ஓகேங்களா? அதுமாரி நம்ம தண்ணிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து தானே ஆகணும். இன்றைக்கி டாக்டர்ஸும் அதானே சொல்கிறாங்க. அதுபோல் தான் சன்லைட்டும் சன்லைட்டுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி சில மாரி ஆடாமல் அசராமல் வெயிலில் நில்லுங்க. உங்களுக்கு இந்த சர்ம பாதிப்புகள் எதாக இருந்தாலும் ஓடிடும். தோலுக்கும் கண்ணுக்கும் ரொம்ப ரொம்ப சத்தம் சத்தானது. அதாவது ஸ்கின்னுக்கும் கண்ணுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது சன்லைட். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக புரிஞ்சிக்கிறது பச்சை காய்கறி, கீரைகள், பழங்கள். அதில் குறிப்பாக கசப்பு துவர்ப்பு சார்ந்த உணவு முறைகள். எதுக்குன்னா அந்த காலத்தில் கசப்பு துவர்ப்பை எளிமையாக எளிமையாக எடுத்துக்குவாங்க. வாரம் ஒரு முறையோ அல்லது மாதம் ஒரு முறைனாச்சும் எடுத்துக்குவாங்க. அதிகப்படியாக எடுப்பாங்க பெரும்பாலும் கிராமத்தில். ஆனால் இன்றைக்கி கசப்புங்கிறது கண்ணில் குழந்தைக்கு காமிக்கிறதில்ல, ஏன்னா கேட்டால் பிடிக்கிறதில்ல. சரி, துவர்ப்புனாச்சும் குடிப்பீங்கன்னா துவர்ப்பும் கிடையாது. அப்போ என்ன தான் கொடுக்குறீங்கன்னா உப்பு, புளிப்பு, காரம். ஓகேங்களா? அதில் காரம் இந்த ஃபாஸ்ட்ஃபுட் ஐட்டத்தில் வந்து ஃபுல்லாக ஹோட்டல்லையே வாங்கிட்டு வந்து சிக்கனு, மீன், ஸ்பைசி அதிகமாக வேணும்னு சொல்லி அது இதுன்னு. அதுவும் இப்போது சமீபத்தில் யூடியூப்பில் ஒரு ஓராண்டுக்கு முன்னாடிலாம் இந்த டெத்து சில்லின்னு சொல்லி, அதாவது ரெட் சில்லி சிப்ஸு அப்படியே பிச்சுக்கும் குடல் வாய் எல்லாம் வெந்துப்பிடும். அதை வாங்கிட்டு வந்து ரிவ்யூ பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஐயோ எரியுது அது இதுன்னு இருப்பாங்க. இன்றைக்கி காரம் இல்லாமலாம் வாழ்க்கையே கிடையாதுங்கிற அளவுக்கு ஹோட்டலில் ஆயிடுச்சு. ஹோட்டல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக ஹோட்டல் சாப்பாடே சாப்பிட்டுருக்கீங்க அல்சர் ஃபார்ம் ஆகும். இல்லைன்னா மூலம் பிரச்சனை, அதாவது மலம் பிரச்சனை மற்றும் மூலம் அதுமாரிலாம் வரும். இதனால தான் அந்த ட்ராவல் பயணிகள் மற்றும் பஸ் டிரைவர், லாரி டிரைவர்ஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டார்டிங் போயிட்டு தெரியாமல் சாப்பிட்டு இன்றைக்கி வந்து வீட்டு சாப்பாடு தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும் ரெகுலராக ஹோட்டலில் சாப்பிட்றதுனால. அதை தாண்டி இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். ஹோட்டல் சாப்பாடில் வந்து நல்ல விதமாக சமைக்கக்கூடிய ஹோட்டல்ஸ் இருக்குது. ஒரு சிலர் வியாபார நோக்கத்தில் ரைஸ் பளபளன்னு இருக்கிறதுக்கு அதில் சுண்ணாம்பு கலந்து வேவிப்பாங்க.
சோடாப்பு, அதை தாண்டி கலப்படங்கள் எவ்வளோ வந்துருச்சு. அவங்கள அறியாமையே ஒரு சில பொருட்கள் வாங்கிட்டு வரதுல கலப்படம் இருக்க தான் செய்யுது. அதனால தான் நம்ம சொல்கிறோன்னா ஒரு ஐம்பது சதவீதம் நம்மளோட நம்மளை தற் தற்காத்து கொள்றதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குதோ அதெல்லாம் பின்பற்றுங்க. இதுமாரி சின்ன சின்ன தகவல், நம்ம எண்ணெய் தேய்ச்சி வேப்பிலை குப்பைமேனி போட்டு அதில் வந்து கொதிக்க வச்சு அதை வந்து வடிகட்டி குளிங்க மறக்காமல். சூரிய ஒளி குளியலை பயன்படுத்துங்க. நல்லா மனசில் திருப்தியாக ஒரு மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும்னா கடன் இல்லாமல் பார்த்துக்குங்க. கடன் இருந்துச்சுன்னா கவலைகள் கூடவே இருக்கும். அதனால் கடன்கள்லேருந்து மீள்றதுக்கு வாய்ப்பு உருவாக்குங்க. பேராசைப்பட வேண்டாம். ரெண்டாவது, ஆடம்பர வாழ்க்கைக்கு நம்ம அதிகமாக அடியெடுத்து போக வேண்டாம். ஏன்னா ஆடம்பர வாழ்க்கைக்கு போகும்போது பணம் அதிகரிக்கும். பணம் அதிகரிக்கும் போது உங்களுக்கு டைம் இல்லாமல் போகும். ஓகேங்களா? இன்றைக்கி நான் அஞ்சு பைசா கூட எனக்கு கடன் கிடையாது. நான் ஆனால் ஃப்யூச்சர் நினச்சி ஒரு சில பயம் இருந்தாலும் அதுக்குமே கூட நம்ம அதுக்கான கட்டமைப்பை போதிய அளவுக்கு, அதாவது நம்ம நமக்கு தேவை என்னவோ அந்த அளவுக்கு சம்பாதிச்சுட்டு மீதிலாம் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்காக நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் கொடுக்க போகிறோங்க. இதுதான் என்னுடைய வாழ்வியல். இந்த வாழ்வியல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய தகவல்களை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன தேய்ச்சி குளிச்சிட்டு இருக்கிறீங்களா? உங்கள் முன்னோர்கள் தாத்தா பாட்டி இதை வந்து கடைப்பிடிச்சாங்களா? இது நல்ல தகவலா கெட்ட தகவலா? இதை பற்றி ஏ டு ஜெட் உங்களுக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு சில மருத்துவ குறிப்புகள், வீட்டு வைத்திய முறைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கருத்து இடுங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து ரொம்ப சத சத்தம்லாம் எண்ணெய் வைக்கல, ஆனால் லிமிட்டாக நம்ம வந்து எண்ணெய் வச்சுருக்கிறேங்க. இதுமாரி கம்மியாக கூட எண்ணெய் வைங்க. அதேமாதிரி குறிப்பாக பாருங்கள், எனக்கு முட்டி மு வரைக்கும் எல்லாம் நான் எண்ணெய் வச்சுக்குவேன். எதுக்குன்னா நமக்கு வந்து வருமுன் காப்பது சிறந்தது. Venpulliங்கிறது முட்டியில் எளிமையாக வரும். இப்போ நமக்கு இத்தனை ஆண்டு காலம் இருந்தும் ஒயிட் பேச்சஸ்ஸு அதிகம் பரவாததுக்கானோ, ரெண்டாவது இந்த ரோமங்கள் வளர்கிறதுக்கானோ இந்த எண்ணெய் தாங்க, எண்ணெய் நீர் தாங்க. இதுதான் நான் என்ன மெயினாக கடைப்பிடிக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் வந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் நல்ல ஒரு தகவலை நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது நான் உங்கள் பேபி. நன்றி, வணக்கம்.